இப்போது மீண்டும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. போர் இன்றைக்கு நாளுக்கு நாள் ரோமாபுரி நகரம் தீப்பற்றி எரிகிறது.
படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா! செந்தமிழை உயிரே நரம்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. ஒரு மன்னன் இருந்தானா, அவனுடைய பெயர் நீரோ. ரோமாபுரி நகரம் தீப்பற்றி எரிகிறது. அவன் அந்த நேரத்திலும் விடில் வாசித்துக் கொண்டிருந்தானா. இப்போது மீண்டும் ஒரு செய்தி வந்திருக்கிறது. கட்டுக்கடங்காத கூட்டத்திற்கு மத்தியில் நீரோ தோன்றுவான். அப்பொழுது அவன் மீது வெளிச்சம் விழ வேண்டும் என்பதற்காக சொந்த நாட்டு மக்களை தீ வைத்து கொளுத்தி அந்த தீயின் வெளிச்சம் அவன் மீது விழுவது மாதிரி ஏற்பாட்டை செய்வதற்கு நீரோ உத்தரவிட்டானா. நம்ப முடிகிறதா? இது வரலாற்று செய்தி. நீரோக்கள் அன்றைக்கும் இருந்தார்கள், இன்றைக்கும் இருக்கிறார்கள். எங்கே இருக்கிறார்கள் என்று என்னிடத்தில் கேட்டு விடாதீர்கள். உலகம் இன்றைக்கு போர் மேகங்களால் இன்றைக்கு களங்கப்பட்டு நிற்கிறது. போரில்லாத உலகம் வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். ஆனால் போர் இன்றைக்கு நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட வேந்தர்கள் அன்றும் இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள். குடிமக்களுக்காக ஆட்சி செய்கிறவன் குடிமக்களை வருத்துவானானால் அவன் கொலை செய்கிறவனோட கொடியவனாவான் என்பது வள்ளுவன் கருத்து. கொலை மேற்கொண்டாரீர் கொடிதே அலை மேற்கொண்டு அல்லவை செய்தொழுகும் வேந்து. ஆகவே இப்படி குடிமக்களை துன்புறுத்துகிறவர்களை வள்ளுவர் இப்படி அழகாக படம் பிடிக்கிறார். வள்ளுவர் ஞானி மட்டுமல்ல, அவர் ஒரு மிகப்பெரிய கவிஞர். கொலை அலை என்று வந்து விழுகின்ற வார்த்தைகள் வள்ளுவனுக்கு மாத்திரமே வாய்த்த வரம். அந்த வரம் நமக்கும் வர வேண்டும். வான்புகழ் வள்ளுவம் எங்கும் செல்ல வேண்டும். நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்திப்போம்.